நிச்சயம் அவங்களால உங்களை தன் கணவராவோ பூமிநாதனாவோ அடையாளம் காண முடியாது. ஏதோ ஒரு மனுஷனா, தனக்கு தெரியாத ஒரு நபரா உங்ககிட்ட எச்சரிக்கையா இருக்க தான் கோவப்பட்டிருக்காங்க. ஏன்னா முத்தழகுக்கு பின்தலையில பட்ட அடியால அவங்களுக்கு ரீசெண்டா நடந்த எந்த விஷயமும் ஞாபகத்துல இல்ல. It's called short time memory loss. எதிர்பாராத அதிர்ச்சியால அவங்க தான் குறிப்பிட்ட கால நினைவை இழந்திருக்காங்க. பர்டிகுலரா கடந்த 3 வருஷமா அவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சோ அது எல்லாமே அவங்களுக்கு மறந்து போயிடுச்சு. Partial amnesia. பார்த்து பார்த்து பூமி, பார்த்து.
மாமா.
What? முத்தழகுக்கு ஷார்ட் டைம் மெமரி லாஸா?
எஸ் பூமிநாதன்,
doctor, இதெல்லாம் நிஜத்துல நடக்குமா டாக்டர்? நாங்க கதையில தான் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
எஸ், உண்மைதான்.
அப்போ அதான் அக்காவுக்கு நான் காலேஜ் படிச்ச ஞாபகம் மட்டும்தான் இருக்கா? என் மேரேஜ் கூட அப்ப ஞாபகத்துல இருக்காதுல்ல?
3 வருஷத்துல என்ன நடந்திருந்தாலும் அது கல்யாணம், காது குத்து, ஃப்ரெண்ட்ஷிப், பிரேக்கப், அவங்க மீட் பண்ண புது மனுஷங்க, 3 வருஷத்துல கிடைச்ச எல்லா உறவுகளையும் அவங்க மறந்துருப்பாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை கல்யாணம் பண்ணி இருக்கிறதால நீங்க, உங்க கல்யாணம், குறிப்பா உங்களுக்கு பிறந்த குழந்தை கூட அவங்களுக்கு நினைவு இருக்காது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா முத்தழகு இப்ப தன்னை கல்யாணம் ஆகாத பொண்ணாதான் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பொறுத்தவரை அவங்க குடும்பம்னா அவங்க பேரண்ட்ஸும் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸும் தான். நீங்க இல்ல பூமி.